கேப்டன் யாரு, விஜய் யாரு? கேப்டனுக்கு விஜய்க்கும் கடுகு மலை. அவன் கடுகு கூட கிடையாது. நீங்கள் அவனை பற்றி பேசக்கூடாது என்கிட்ட சொல்லுவேன். அவரை போய் விஜய் கூட போய் ம தலைவரை ஒப்பிட்டு பார்க்குறீங்க. இது ஏன் தலைவர் ஒப்பிட்டு பார்க்குறீங்க? அவர் சொல்லலாம் அண்ணன் தம்பி அண்ணன், அவர் ஒன் சொல்லலாம் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அவருக்கு அவர் நினச்சி ரெண்டு நிமிஷம் இரங்கல் தெரிவித்தாரான்னு கேளுங்க. அதுவே தெரிவிக்கல அவரு. எப்போ போன வாரம் போகிற மாநாட்டில் இந்த முறை அண்ணன்றாரு. அவருக்கு நினைவு தெரிவிக்கல. அவர் தெய்வமாகி ரெண்டு வருஷம் முடிய போகுது. அவர் ஒன்றரை வருஷத்துக்குள்ள ரெண்டு மாநாடு நடத்திட்டாரு. அவர் மாநாடு ஆரம்பிக்கும் போதே இல்லை ஒரு பொதுக்குழு கூடும் போதுனால பேசியிருக்கணும். தலைவர் தலைவர் நினைவு தெரியும், தலைவருக்காக ஒரு ஆழ்ந்த இரங்கல் ரெண்டு நிமிஷம் நிறுத்திருக்கணும். அது ஏன் அவர் செய்ய தெரியல? அவர் வந்து இப்போ அண்ணன்றாரு. இப்போ தலைவர் இல்லாமல் அவர் வாழ முடியாது, அதனால அவர் அண்ணன்றாரு. இந்த கேள்வி தேவையில்லாத கேள்வி எங்களுக்கு. கேப்டன் ரசிகன் ஓட விட போகிறான் அவனை. கேப்டன் ரசிகன் ஓட விட போகிறான் அவனை. ஏன் தெரியுமா? இப்போ நான் பேசுறது இல்லை, கேட்கறது இல்லை. அவனுக்கு எப்போவே கேட்டுனாரான். சும்மா அண்ணன் அண்ணன் சொல்லி அவர் பேரை பயன்படுத்தல. அவங்க பேரை ஓட்டுலாம் வாங்க முடியாதுங்க. எங்கள் கட்சிக்காரன் எங்க கூட தான் இருப்பான், சாவரவங்க எங்க கூட தான் இருப்பான். நீங்கள் எத்தனை கோடிக்கு தான் போக மாட்டானுங்க. இருபது வருஷம் நாங்கள் நிற்கிறோம் பொம்பளை அப்படி சொல்லலாமா? மகளிர் சொல்லலாம், ஆனால் பொம்பளை நான் சொல்கிறேன். இருபது வருஷம் நான் நிற்கிறேன், நிற்க சொல்ல அவன் கட்சிக்காரன் இருபது வருஷம் ஆம்பளையே நிற்க சொல்ல பார்க்குற இருபது வருஷமா எவனும் நிற்க மாட்டானுங்க. எங்கள் சொந்த பண்ண நாங்கள் உழைச்சி நிற்கிறோம். நீங்களாம் கூட்டணி போய் இப்பயே போய் பணம் சம்பாதிப்பீங்க. நாங்கள் கூட்டணி பணம் பணம் வாங்காமல் நிற்போம். யாரும் நிற்க மாட்டோம். தேர்தல் சங்கத்துக்கு வந்து கேட்டுப்பார், யாரும் நாங்கள் பிரியாணி வாங்கி சாப்பிட மாட்டோம், டேபிள் போட மாட்டோம். தனியாக டேபிள் போட்டால் சொந்தமாக நிற்போம். அப்படியே கூட கேப்டன் கட்சிக்காரன் ஃபுல்லாகவே எங்களுக்கு நிற்கிறது எங்களுக்கு நாங்கள் தான். கேப்டன் நிற்கிற கேப்டன் தான், கேப்டன் தொண்டர் நிற்க கேப்டன் தான், தொண்டன் தான், வேறு யாருமே கிடையாது.
அவர் அண்ணன் சொன்னா அவரோட வயசுல மூத்தவர். அவருக்கு வந்து செந்தூரபாண்டி படத்துல வாய்ப்பு கொடுத்த ஒரு கேப்டனு. அது இல்லாம தலைவர் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவர். என்ன எஸ்எஸ்சி குடும்பமும் கேப்டன் குடும்பமும் ஒரு இடத்துல இருக்கிறவங்க ஒரு ஒற்றுமையா ஒரு அண்ணன் தம்பியா பழகுற ஜஸ்ட் அந்த மாதிரி தான் பார்க்க முடியுமே தவிர விஜயகாந்துடைய ஓட்டெல்லாம் நம்ம கவர் பண்ணலான்ற எண்ணத்தை அவர் பார்த்திருந்தா கண்டிப்பா அது தப்பான கருத்து தான். ஏன்னா கேப்டன் கிட்ட இங்க இருக்கிற எத்தனை பேரும் விசுவாசம் உள்ள தொண்டர்கள். என்ன உயிரே போனாலும் கழுத்தை அறுத்து வச்சாலும் பக்கம் போக மாட்டாங்க. உயிர் போகும்போது எங்க கேப்டன் பேர் சொல்லி தான் உயிர் போகணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்கள் இங்க இருக்கிறவங்க. என்ன அதனால கண்டிப்பா அந்த முயற்சி வந்து கண்டிப்பா வெற்றி பெறாதுங்க. அது வந்து தவறுங்க. இல்லைங்க, அது பாசனால எடுத்துக்க முடியாதுங்க. இது அரசியல் தாங்க. அரசியல தான் பார்க்க முடியும். அரசியல் பண்ணி ஏதாவது விஜயகாந்த் தொண்டர்களை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு யாரோ தப்பா ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பா முடியாதுங்க. கேப்டனுடைய தொண்டர்களை வந்து ஆளானப்பட்ட அதிமுகவோ திமுகவே கவர் பண்ண முடியல. இவர் எம்மாட்டாங்க, இவரை நம்பி போயிடுவாங்களா? அதெல்லாம் தப்புங்க. எங்க கேப்டன் இன்னைக்கு இருக்க, அதாவது துரோகிகள் எல்லாம் போயிட்டாங்க, துரோகிகள் எல்லாம் போயிட்டாங்க. விசுவாசமான உண்மையான தொண்டர்கள் தான் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா தேமுதிக ஒரு நல்ல நிலைக்கு வரும். எங்களுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை மக்கள் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நல்ல நோக்கம், நல்ல கொள்கையோட கட்சி ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு எங்க கேப்டனு. பாருங்க, முதல் மாநாட்டிலே கேப்டன் வந்து சொன்னது என்னன்னா முக்கியமான விஷயம், வறுமை கோட்டுக்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்னு என்று சொல்லி இயக்கம் ஆரம்பித்த ஒரே தலைவர் கேப்டன் தான். ரெண்டாவது பாருங்க, ரேஷன் பொருளை வீடு தேடி கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஏய் கை இருக்குமா?
அதை கூட கிண்டல் அடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு ஆளும் திமுக செஞ்சுட்டு இருக்குது பாருங்க. அதே மாதிரி மூணாவது லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி கொண்டு வருவான்னு சொன்னாரு. என்ன அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நேற்று கூட பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு மசோதாவை நிறைவேற்றுறதா சொன்னார். அமித்ஷா பேட்டி கொடுத்திருந்தாரு. முதல்வர்களோ இல்லை யாரோ தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து முப்பது நாளுக்கு மேலே பதவி, ஐம்பது நாளுக்கு மேலே ஜெயிலில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய அந்த கையெழுத்து போடுற அந்த பவரை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருல்ல. அந்த அதான் இது இதையெல்லாம் கேப்டன் ஜெயிச்சு முதல்வரை வந்திருந்தா அப்பவே பண்ணியிருப்பாரு. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட சொல்ல போனா மக்களும் சரி தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் சரி இருபது வருஷம் பின்னோக்கி தான் இருக்கு.
ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு கட்சி தலைவரும் கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கையை சொல்லுவாங்க, எனக்கு இந்த கொள்கை அந்த கொள்கை.
ஆமா,
அஞ்சு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் கொள்கையை பத்தி எதுவும் பேசல. விஜய் கட்சி கொள்கை இல்லாத கட்சியா?
அதாவது அவர் என்ன பிளான் வச்சிருக்காருன்னே தெரியலங்க. சும்மா வராரு மாநாட்டுக்கு, சினிமா மாதிரி நினைக்கிறாரு, ஷூட்டிங் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறாரு என்னன்னு தெரியல. ஒரு தலைவர்னா முதல்ல வந்து கொள்கையை சொல்லுங்க, நம்ம மக்களுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லணும். அதை கூட சொல்ல முடியாத தலைவரை எப்படி இவங்க தலைவர்னு சொல்றாங்க? அதை தான் இவங்க நான் சிலர்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க, விசிலடி தான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அந்த மாதிரி தான் இருக்குங்க. விஜய்க்கு என்ன கொள்கைன்னு ஒண்ணுமே தெரியாது. சினிமாவில் பார்த்தாங்க, ரசிச்சாங்க, அப்படியே போயிட்டு அவர் அங்க நேரில் பார்க்கலாம்னு மதுரை மாநாடுக்கு போயிருக்காங்க, அவ்வளோதாங்க. கொள்கை இல்லாம தலைவனை யாருங்க ஏத்துக்குவாங்க? அவரை ரெண்டு தடவை பார்த்துட்டாங்கன்னா மூணாவது தடவை போர் அடிச்சிருங்க. உண்மையிலே இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ஒரு மாநாடு போட சொல்லுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீங்க முதல் மாநாட்டில் இருந்த கூட்டம் இப்போ இந்த மதுரை மாநாட்டில் கூடி இருந்துச்சிங்களா? பத்திரிகையாளர் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாரும் சொல்றாங்க கேப்டனுக்கு கூடின கூட்டத்தை விட மதுரை மாநாட்டுல விஜய்க்கு அதிகமா கூடுச்சுன்னு சொல்றாங்க.
யார் சொன்னாங்க? அதெல்லாம் பொய்யுங்க. இருந்த ஆதாரம் தான் காட்ட சொல்லுங்க. ஏன் தந்தி டிவிலேயே போட்டிருந்தாங்க, போட்டிருந்தது ஒன்றரை லட்சம் சேரு. மத விஜய் பேசும்போது எழுபத்தஞ்சு பர்சன்ட் சேர்ல தான் ஆள் இருந்தாங்க, மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் சேர்ல ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி தானே தந்தி டிவியில் நியூஸ் போட்டிருந்தாங்களே, நீங்க அதை பார்க்கலீங்களா?
இல்ல அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. ஆனா உள்ள கூடினது இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடினாங்கன்னு சொல்றாங்க.
எங்க மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான்காவது தூண்ங்க. நாட்டில் யார் நல்லது செஞ்சாலும் யாருக்கு நல்லது நடந்தாலும் அதை நேரடியாக சொல்லிட்டு போறாங்க. ஏன் விஜயை மட்டும் குறி வச்சு சொல்ல போறாங்க? அது அவங்க அவங்க வந்து தன்னால் முடியாத விஷயத்தை வந்து மீடியா மேல பழி போடுறதை வந்து ஏற்றுக்க முடியாதுங்க.
இப்ப அந்நியார் சொல்லிருக்காங்க விஜய் வந்து எங்க எங்க குடும்பத்தை ஒருத்தன் தான், எங்க தம்பி தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணே. ஆனால் நீங்கள் கூட இப்போ என்ன கேள்வி கேட்டுருக்கீங்க. ஆனால் நான் அண்ணே அவன் சொல்லுங்கண்ணே, என்ன பழகிறோம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்பர் வாங்குவேன், உங்களுக்கு ஃபோன் பண்ண பேசும். அப்படி தாங்க ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பார்க்க முடியும். இல்லை அப்படியே ரொம்ப நெருக்கமாக இருந்தால் அண்ணன் சொல்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. எங்கள் அண்ணி சொன்ன மாதிரி தான் அவருக்கு எங்கள் தலைவர் அண்ணன் அப்படின்னு சொன்னார். ஓகே, எங்கள் அண்ணி அவரை வந்து தம்பி, எங்கள் கேப்டனுக்கு தம்பின்னு சொல்லிட்டாங்க. நான் உண்மையான அண்ணனா இருந்தா உடல்நிலை பாதிக்கப்பட்டு கேப்டன் வீட்டில் உட்கார்ந்து இருந்தாரு. அப்போ வந்து ஒரு தடவை பார்த்து கண்ணில் நீ தன் முதல்வர் வந்து நாலு தடவை வந்து பார்த்தாருங்க. முதல்வரே வந்து பார்த்தாரு, மற்றவர்கள்லாம் வந்து நன்றி விசுவாசத்தோட வந்து பார்த்தாங்களா? விஜய் வந்து வீட்டில் பெரிய நடிகராக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல, ஒரு தடவை அண்ணனை வந்து பார்க்க முடியாதா? ஏன் அவரோட அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்க மாட்டாரா?
என்னுடைய அண்ணன் அப்படின்னு அவ்வளவு ஃபோர்ஸா சொல்றியே, அந்த வேகம் ஏன் உங்களுக்கு கேப்டனை போய் பார்க்க முடியல? எங்களுடைய தம்பி விஜயபிரபா விருதுநகர்ல நின்னாரு, சும்மா மறைமுகம். அப்ப உங்களுக்கு அரசியல் கட்சியா இருந்ததுல்ல, அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு சின்ன பேட்டி கொடுத்துருக்கலாம், இல்ல மறைமுகமா அந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஒரு மறைமுகமா ஒரு ஒரு கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க, தம்பி ஜெயிக்கணும், என்னோட அண்ணன் மகன் ஜெயிக்கணும்னு சொல்லி சொல்லிருக்கணும் இல்லைங்க. ஒண்ணுமே சொல்லலைங்க. இன்னைக்கு வந்து அரசியலுக்காக சும்மா எப்படி வேணாலும் பேசலாமா சொல்லுங்க பார்க்கலாம்.
கிளாப் கிளாப்பியா கிளாப்பியா.
எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்கு, எங்களுக்கு பொதுச் செயலர் இருக்காங்க, எங்களுக்கு அடுத்த பொதுச் செயலர் எங்க விஜயபிரபாகரன் வர போறாரு. இந்த தர்மம் செஞ்சவர், தானம் தர்மங்கள் செஞ்சவர், அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல், இந்த குடும்பம் இந்த நாட்டை ஆள வேணுங்க. அவர் நினைச்ச அந்த லட்சியங்கள் நிறைவேறணுங்க. அதுக்காக இந்த கட்சி இருக்குங்க. இங்க இருக்க அத்தனை பேரும் கேப்டன் ஆட்சியை விரும்பி தான் இங்க நிக்கிறாங்க. இன்னும் எத்தனை தோல்விகள் வந்தாலும் சந்திப்போம், இங்கே தான் இருப்போம். எங்கள் உயிர் போற மூச்சு வரைக்கும் எங்களுடைய குடும்பத்தையும் பின்தொடர வைப்போம்.
வெற்றி மட்டுமே உண்டு, தோல்வியாக கிடையாது, வெற்றி மட்டுமே உண்டு.
பாருங்க, கேப்டன் குடும்பம் எப்படி அந்த கேப்டனின் லட்சியத்துக்காக போராடுறாங்களோ அது போல எங்கள் ஒவ்வொரு தொண்டர்களின் குடும்பமும் தேமுதிகவின் பின்னால் நின்று நிச்சயம் போராடும்.
டூ ஆர் டை கிடையாது, டூ ஆர் டூ ஒன்லி.
எங்கள் தலைவர் விஜயகாந்த் எண்ணி அந்த எண்ணம், அவர் நினைத்த அந்த ஆட்சி அதை கண்டிப்பாக கொண்டு வரும் வரை இந்த இயக்கம் போராடி கொண்டே தான் இருக்கும்.
நாங்க ஜெயிப்போம். Come on come on come on.
ஆனா கேப்டனுடைய அரசியல் வாரிசா பிரபாகரனும் கலை வாரிசா நம்ம சண்முக பாண்டியனும் அறிவிச்சாங்க, கேப்டனே சொல்லிட்டாங்க.
சரிங்க
அப்படிங்கும்போது விஜயோட கடைசி படம் ஜனநாயகன்ற கடைசி படம்.
சரிங்க.
விஜயோட இன்னைக்கு அடித்தளம் போட்டவர் வந்து கேப்டன். செந்தூர பாண்டி இல்லைன்னா விஜய் இல்ல, எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது கடைசி படத்துல கேப்டனுடைய கலை வாரிசா இருக்கக்கூடிய நம்ம சண்முக பாண்டியனை ஏன் நடிக்க வைக்கல?
அதுதாங்க நடிப்பு. அவர் நடிகருங்க, ஜஸ்ட் அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இல்லை. நடிகர் மனுஷன் இல்லைங்க. மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் அந்த நன்றி கடன் நிறைவேற்றிருக்கணும்.
மேடையில, மாநாட்டு மேடையில எங்க அண்ணன் கேப்டன் மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு பேசுற விஜய் வந்து ஏன் ஜனநாயகன்ல நம்ம சண்முக பாண்டியனுக்கு ஒரு கெஸ்ட் ரோல் கூட கொடுக்கல?
ஆமாண்ணா, அதுதான் நான் நடிகண்ணா. அவரு ஜனநாயகன் இல்லைண்ணா, அவரு நடிகண்ணா. உண்மையான ஜனநாயகன் கேப்டன் தானா. ஜனநாயகத்துக்காக போராடினார்னா தன் கடைசி மூச்சு உயிர் உயிர் விடும் அந்த செகண்ட் வரைக்கும் தான் எடுத்துக்கிட்ட கொள்கையிலிருந்து ஒரு நூல் கூட பின்வாங்கலனா.
Again clap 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 again.
அவர் உயிர் பிரியும் போதும் தேமுதிகவின் தலைவராக தான் இருப்பார். யாருக்கு ஜால்ரா அடிக்கல, ஜால்ரா அடிக்கல. சட்டசபையா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, சினிமாவா இருந்தாலும் சரி, யாருமே பாருங்க ஒரு விஷயம், தலைவர் கேப்டன் நைன்டி எயிட்டில படிக்க நடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய படிக்காத பாமர மக்கள், அவங்களுக்கு கூட அரசியல் தெரியணும், சட்டம்னா என்னன்னு தெரியணும்.
காக்கா பிடிக்கிறது எங்க வேலை கிடையாது.
ஒவ்வொரு படத்துலையும் பாருங்க, ஒரு படம் பார்த்தா ஒரு சப்ஜெக்ட் மாதிரி இருக்குங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, நான் அதாவது படிச்சு புத்தகத்துல தெரிஞ்சுக்கிறத விட என் தலைவரோட படத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தாங்க அதிகம்.
எப்பா செம.
என்ன நான் அவரோட
ஏய் கை தட்டுங்கப்பா. என்னப்பா?
தேமுதிகவோட கூட்டணி கட்சி, மாபெரும் பெரிய கட்சி அதிமுக, அவங்க கூட விஜயகாந்த் கேப்டனுடைய புகழை வந்து வெளியே சொல்லாத போது, அவர்களுக்கு ஒரு உரிய மரியாதையை வழங்காத போது விஜய் வந்து மாநாட்டில் வந்து கேப்டனை பத்தி பெருமையா பேசியிருக்காருல, இதை ஏன் எதிர்க்கிறீங்க?
ஆமா
வேணாம்னு சொல்றீங்க.
இல்லைங்க, ஆனா அதுதானா நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் ஒண்ணுதானா. இங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பச்சாந்தி மாதிரி மனுஷனை மனுஷன் மாத்திவாங்கண்ணா. என்ன எந்த அரசியல் தலைவர்களும் இன்னைக்கு வந்து ஜெனினா மக்களுக்கான தலைவர்களை விரும்புறதில்ல. யாருடைய வளர்ச்சி யாருக்கும் பிடிக்கிறது இல்ல. இன்னைக்கு மாநாட்டுல புகழ்ந்து பேசுற விஜய் கண்டிப்பாக ஜெயிக்க போறதில்ல, அது வேற விஷயம். ஒரு சமயம் யாரோ ஒரு சிலரோட அன்பு சந்தோஷத்துக்காக சொல்றேன், ஜெயிச்சாலும் நன்றி விசுவாசமா கேப்டனுக்காக எதுவும் பேச போறதில்ல, பண்ண போறதில்ல. இன்னைக்கு ஓட்டு வேணும், என்னடா பண்ணலாம், எங்க போனா இதுல நாலு ஓட்டு அதுல நாலு ஓட்டு திருவிழா நினைக்க கூடாது. மக்களுக்கு களத்துல இறங்கி நின்று ஏதாவது நல்லது செய்ய சொல்லுங்க. கேப்டன் மாதிரி வர முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியலுக்கு வந்து உடனே நாளைக்கு ஜெயிச்சிட முடியுமாங்க? யோசிங்க. நாற்பது வருஷமா சினிமாவிலும் சினிமாவிலையும் அரசியலையும் கஷ்டப்பட்டு உழைச்சவருங்க கேப்டனு. தான் தன்னால தன்னை போல் யாருமே உணவு இல்லாமல் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ராஜாபாதர் தெருவில் கடை சொந்த செலவுல பணம் சாப்பாடு செஞ்சு வச்சு இது போல காத்து உட்காந்துட்டு இருந்து வந்து போனவங்க சாப்பாடு போட்டு கட்சி வளர்த்துவருங்க. மீ சமத்துவ உணவு கொடுக்கணுன்றது ஒரு மாபெரும் புரட்சி தானுங்க. மனுஷனை மனுஷன் பக்கத்தை தீண்டாமைன்ற காலத்துல கேப்டன் எல்லாரும் சமம் தான்டா அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பாடு போட்டு இல்லைங்க, அது தலைவருங்க. அவர் ஒவ்வொருவருடைய பிறந்த நாளையுமே அவ்வளோ அருமையாக சிறப்பாக கொண்டாடிய தலைவருங்க. வறுமை ஒழிப்பு தினம் எவ்வளோ நலத்திட்டங்கள் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் யோசிக்கணுங்க. திடீர்னு ஒரு நடிகனா உண்மையிலே சொல்லுங்க, மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாதுங்க. உண்மையிலே சொல்ல மக்கள் முட்டாள் கிடையாது. கண்டிப்பாக தவேகாவுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு அவங்க கனவு கண்டால் அது கனவு காண்றது எல்லாருக்கும் ச உரிமை இருக்குது. ஆனா அது வெற்றின்றது உறுதியெல்லாம் கிடையாதுங்க.